Welcome to Tech Tamilan. We are thanking each and every subscriber and supporters.
Welcome to Tech Tamilan. We are thanking each and every subscriber and supporters.
Kindly keep support for our development.
Kindly keep support for our development.
Development. Development.
Hi friends, welcome to Tech Tamilan channel. So நேற்று சாரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ விண்டோஸில் எப்படி ஆன்லைன் லைவ் டிவி பார்க்குறது அப்படின்றத பற்றி பார்த்துருந்தீங்க. இப்போ அதை அதோட அடுத்து so Android உங்களுக்கு போடுறதா சொல்லியிருந்தேன்.
Themes, row fourteen, column three, in grid, seventeen rows, four columns, level launcher.
ஆண்ட்ராய்டில் வந்துட்டு நிறையா பேர் யூஸ் பண்ணுறாங்களாம், ஆனால் சன் நெட்வொர்க் வரலன்னு கமெண்ட்ஸ் வந்துட்டு ரெண்டாவது பர்சனலாக சேட்லேயும் சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இன்னும் அதை பார்க்கல. அதை பார்த்துட்டு நான் கண்டிப்பாக அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அடுத்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ இப்போ பார்க்க போகிற application என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புக் ரீடிங்க்கான application. ஸோ இந்த அப்ளிகேஷனை பொறுத்தவரையும் எப்படி இருக்குது அப்படின்னா நிறைய புக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ புக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, டாக் பேக்கில் படிக்கிறவங்க, அவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப புக்கு படிக்க பிடிக்கும். ஸோ அதனால் இந்த application நான் தேடி எடுத்தேன். ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி புக்ஸும் நிறையா என்டர்டைன்மெண்ட் புக்கிலேருந்து கேட்டகரி வைஸாக கொடுத்துருக்காங்க. நிறையா இருக்குது புக்ஸு. அது போக ஒரு பத்திரிக்கை மாதிரி டெய்லி புக்ஸ், அதாவது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஸ்டோரிஸ், அந்த மாதிரி கண்டினியூ ஸ்டோரிஸ் போடுற புக்ஸ் எல்லாமே இதில் கிடைக்கிது. ரொம்பவும் நல்லாயிருக்கு. ஃப்ரெஷ்ஷான புக்ஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த அப்ளிகேஷனை எப் எந்த application எப்படி அதை டவுன்லோட் பண்ணணும், அதுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளே ஸ்டோரில் தான் இருக்குது application, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரீ தான். இப்போ அந்த application நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். application நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆப்ஷனில் போயிட்டு, அதாவது சோனாவிகேஷன் ஒரு கொடுத்துருப்பாங்க, அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா லாகின் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த லாகின்ல போயிட்டு சைனப் பண்ணிங்க பண்ணிட்டா தான் உங்களால் இருக்கக்கூடிய எல்லா புக்ஸையும் படிக்க முடியும். சைனப் பண்ணலை அப்படின்னா சில ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுது, எல்லாத்தையும் பார்க்க முடியறதில்ல. சைனப்பை பொறுத்தவரை email I D, first name, last name, அந்த அதாவது நம்மளோட அக்கௌண்ட்டுக்குன்னு தனியாக ஒரு பாஸ்வேர்டு, ஜெண்டர், இது எல்லாமே நார்மலாக நம்ம என்னென்னா ஒரு சைனப் பண்ணையில் யூஸ் பண்ணுவோமோ அது எல்லாம் தான் அதில் கேட்டிருக்காங்க. ஆப்பும் நல்லா செக்யூராக இருக்குது. நம்ம இதெல்லாம் சைனப் பண்ணுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லாவே இருக்குது. ஓகே, இப்போ அந்த application எந்த application என்னென்னு பார்ப்போம்.
Themes, row fourteen, column, Talking Tom, Sullivan, S I M, Share, Share Chat, Settings, Services and Security, Screen Record, Scanner, Column, Recorder, Relay, Gratitude, Play Store, column, Gratitude, column three.
இந்த இருக்குது பார்த்தீங்களா, ப்ராட்டிலிட்டி அப்படின்றது தான் இந்த application. ஸோ இந்த அப்ளிகேஷனை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன்.
Pratilipi Tamil Pratilipi.
Okay, இப்போ நான் ஆல்ரெடி லாகின் பண்ணி சைன்அப் எல்லாமே பண்ணி வச்சுருக்கனால எடுத்தோடனே உள்ளே வந்துருச்சு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும் போது அந்த லாகினுக்கான ஆப்ஷன் தான் காமிக்கும்.
Selected Parindrai. Tamil.
So இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்
Toolbar profile button.
Profile, இந்த ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா கூட நம்மளோட ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
Pratilipi Melisilum Ramsasai. Patira. Setting. Profile image button. Zero followers. Zero following. Ehita. Ramsasai. Ungalai Patri Ehita. Selected. Patakpukan. Pativu.
Okay, இந்த மாதிரி நிறையா விஷயம் நம்மளோட ப்ரொஃபைலில் நம்மளை பற்றி டீட்டெயில்ஸ் நான் எதுவுமே கொடுக்கல இன்னும்.
Back button overview.
So நீங்கள் இந்த புக் இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரையும் நீங்களே ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி எழுதுகிறவங்க, அந்த மாதிரி புக் எழுதுகிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்டோரிஸ், புக்ஸ் இது எல்லாமே கூட இதுலேயும் நம்மளால் ஷேர் பண்ணிக்க முடியும்.
Pratilipi. Toolbar profile button. Pratilipi.
ஸோ இப்போ எப்படி புக்கை படிக்கிறது அப்படின்றத பார்ப்போம்.
Live serial. Paratik Koriputiatiyam Patik Tota.
Live serial அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம்
Live
உங்களுக்காக அப்படின்னு கொடுத்துட்டு நிறையா அவங்களா சஜஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கலாம்.
four point three Mac. four point eight fifty Three point six one hundred nine ten point two Manineram two point four K three of five.
So இந்த மாதிரி புதுமை பித்தனோடது இந்த மாதிரி நிறையா இங்கே ஹோம் பேஜ்லேயே கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நீங்கள் சர்ச் பண்ணி உங்களுக்கு எதனா கீவேர்ட்ஸ், யாருன்னா ஆத்தரோட நேம் இல்லை ஏதாவது புக்ஸோட நேம் வேணுனாலும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம்.
four point five Nilamatrum Surya Vitalopayanam Muhitokipit. Live serial Paratik Koriputiatiyam Patik Tota out of list.
Okay, இப்போ நான் இந்த லைவ் சீரியலில் உங்களுக்கு காமிக்கிறேன்.
Pratilipi Melisilum button. twenty-five Nian Katali Raj two Manineram.
Okay, இப்போ இந்த இதை ஓப்பன் பண்ணுறேன்.
Detail. Melisilum button detail. Share.
Share, இதை நீங்கள் வேறு ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம்.
Report serial.
Report,
Cover image button. Live. Nien Katali Chitira Raj. Chitira Devi Chitira Raj. four point nine four two Manineram fifty-two Nimitangal sixty-one thousand nine hundred. Katal. Cover note.
டவுன்லோடும் இந்த புக்கை வேணுன்னா நம்ம பண்ணியும் வச்சுக்கலாம்.
Ulagam.
Library, Collection,
Collections. Live. Daily one of five in list five items.
Daily படிக்க போகிறோமா,
Patak Patri out of list.
இந்த புக்கை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு.
Selected twenty-five
okay, இதில் வந்து இருபத்தஞ்சி இருக்குது, அதாவது இருபத்தஞ்சி பார்ட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் இங்கே இப்போ இதை எப்படி படிக்கணும் அப்படின்னா படிக்க அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா
Patika. Reader activity, multi-page view, reader activity.
okay, reader activity multi page view அப்படின்னு வந்துருச்சு.
Nien Katali Allama in page. Nien Katali Allama Chitira Raj. Katali Aftiyam one.
ஓகே, இந்த மாதிரி படிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது என்ன அப்படின்னா ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஒரு பாதி ஸ்க்ரீன் அளவுக்கு தான் புக்கு தெரியும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்கும்.
Stop recording. Out of page. Start recording.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை அடுத்தடுத்த பேஜ் மாற்றணும் அப்படின்னா லெஃப்ட் டு ரைட்டு ரெண்டு ஃபிங்கர் வச்சு, அதாவது பேஜ் முன்னாடி பேஜ் பின்னாடி, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்வைப்பிங் மெத்தட் மாதிரி
Activity.
தள்ளணும் அப்படின்னா ஒவ்வொரு பேஜாக மாறிடும். இப்போ அடுத்த பேஜ் இது. நான் இப்போ அடுத்த பேஜ் திருப்புறேன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிட்டேன். ஸோ இந்த மாதிரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருக்குது, இல்லை டவுன்லோடு எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா
Stop recording. Out of page. Start recording.
நீங்கள் அதையும் கமெண்டில் கேளுங்க. நம்ம உங்களுக்கு வீடியோவாக நம்ம போடலாம்.